கிஷோர் ஒரு ஹோட்டலுக்கு சென்றபோது அங்கு ஒரு பிரச்சனையில் மலரை பார்த்து அதிர்ச்சியானான். அவளை எங்கெங்கோ தேடியும் கிடைக்காமல் இருந்தவள் இங்கு என்ன செய்கிறாள் என்று தெரியவில்லை. அவளை பார்த்ததும் அவனது மனது படபடத்தது. அவளை நெருங்கவே அவனுக்கு பயமாக இருந்தது. தன்னை வெறுத்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாள் என்றால் இன்னமும் தன் மேல் கோபமாகத்தான் இருப்பாள் என்று அவன் நினைத்தான். அங்கு பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருந்தது. மலர் கீழே இருந்து எழுந்தாள். அப்போது அந்த ஹோட்டலின் மேனேஜர் ஓடி வந்தார். அந்த மேனேஜருக்கு அந்த ரவுடியை பற்றி நன்றாக தெரியும். அவன் மிகப்பெரிய ஆட்களுடன் பழக்கத்தில் இருப்பவன். இந்த ஏரியாவில் அவனை பகைத்துக் கொண்டு யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. போலீஸ்காரர்கள் கூட இவனை கண்டால் பயப்படுவார்கள். அரசியல் அடியாளும் கூட. அவ்வளவு மோசமானவன் அந்த ரவுடி. மேலும் அவனால் பல பெண்கள் சீரழிந்திருப்பது அங்கிருந்த எல்லோருக்கும் தெரியும். அவன் ஒரு பெண்ணை ஆசைப்பட்டு விட்டால் எப்படியாவது அவளை அடைய வேண்டும் என்று தீவிரமாக இருப்பான். அவன் இப்போது புதிதாக அங்கு வேலைக்கு வந்திருக்கும் மலர் மேல் ஆசைப்பட்டு அவளை அவனது ரூமுக்கு அழைத்தான். வேகமாக ஓடி வந்த மேனேஜர் மலரை பார்த்து கோபமாக, ஏன் இப்படி பண்ண? சார் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? என் மூஞ்சி முன்னால் நிக்காத, இங்கிருந்து போ முதல்ல என்று கத்தி மலரை அங்கிருந்து போகச் சொன்னார். மலர் கோபமாக அந்த ரவுடியை முறைத்தாள். மேலும் அந்த மேனேஜர் அவளை திட்டுவது போல் திட்டி அவளை காப்பாற்றதான் கோபப்பட்டார் என்று அவள் புரிந்து கொண்டாள். மலர் அங்கிருந்து ஹோட்டலின் கிச்சனுக்குள் சென்றாள். இப்போது அந்த மேனேஜர் மலரை காப்பாற்றி விட்டதாக நினைத்து நிம்மதியானார். கிஷோர் உடனே மலரை பின்தொடர்ந்து சென்றான். அங்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு நடுவே புகுந்து மலர் சென்ற கிச்சனுக்குள் சென்றான். கிச்சனுக்குள் மலர் எங்கு சென்றாள் என்று அவனுக்கு தெரியவில்லை. அங்கிருந்தவர்கள் யாரும் அவனை கவனிக்காமல் அவர்களது வேலையில் மும்முரமாக இருந்தனர். கிஷோர் சுற்றி பார்த்து தேடினான். அப்போது அங்கு ஒரு சமையல்காரர், ஆமா அந்த பொண்ணுக்கு என்னாச்சு என்று அங்கு வேலை செய்யும் இன்னொரு பெண்ணிடம் கேட்டார். அதற்கு அந்த பெண், அதான் அந்த ரவுடி பையன் வந்து இந்த பொண்ணு கையை பிடிச்சு பிரச்சனை பண்றான் என்று இது எப்போதும் வழக்கமாக நடப்பதுதான் என்ற தோணியில் கூறினாள். இவனெல்லாம் யாரும் தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு தான் இந்த ஆட்டம் ஆடுறான். என்னைக்காவது ஒரு நாள் ஒருத்தன் வந்து அவனை அடிச்சு எல்லா ட்ரெஸ்ஸையும் அவுத்து விட்டு நடு ரோட்ல ஓட விட போறான் பார் என்று அந்த சமையல்காரர் அவரது ஆதங்கத்தை சொன்னார். பின், பாவம் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, நாள் முழுக்க வேலை செய்யறா, ஒருத்தர்கிட்ட கூட ஒரு வார்த்தை பேசுறது இல்ல, இந்த வயசுல ஏன் இப்படி வந்து இங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான்னு தான் தெரியல என்று மலரை பற்றி புலம்பினார். உடனே அந்த பெண், அவ அவளுக்கு பிடிச்சவங்க யாரோ ஒருத்தரோட கடனை அடைக்க தான் இப்படி வேலை பார்க்கறான்னு கேள்விப்பட்டேன் என்று சொன்னாள். மேலும், அவ சம்பாதிக்கிற பணத்தை ஒரு ரூபா கூட செலவு செய்யாம சேர்த்து வைக்கிறது நீ கவனிக்கல நீங்க என்று அந்த சமையல்காரரிடம் கேட்டாள்.
அப்போது அந்த பெண் ஓரமாக நின்று தன்னை யாரோ கவனிப்பதை உணர்ந்து திரும்பி பார்த்தாள். அங்கு கிஷோர் நின்று அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டபடி நின்றிருந்தான். அவர்கள் இருவரும் பேசியதை கேட்டு கிஷோர் திகைத்து போய் நின்றான். மேலும் மலர் தன் கடனை அடைக்கத்தான் இங்கு வேலைக்கு வந்திருக்கிறாள் என்பதை நினைத்து அவனது கண் கலங்கியது. அந்த பெண் கிஷோரிடம், சார் சாரி சார், இங்கே கஸ்டமர் யாரையும் உள்ள அனுமதிக்கிறதில்ல என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கிஷோர், நீங்க இப்போ ஒரு பொண்ணை பத்தி பேசிட்டு இருந்தீங்களே, அந்த பொண்ணு எங்க என்று பதட்டமாக கேட்டான். உடனே அந்த பெண், மலரா, ஏன் கேட்குறீங்க, நீங்க யாரு என்று குழப்பத்துடன் கேட்டாள். அதற்கு கிஷோர் கலங்கிய கண்களுடன், என் கடனை அடைக்கதான் அவ இங்க வந்து கஷ்டப்படுறா என்று சொன்னான். அந்த பெண் கிஷோரின் கண்களை பார்த்தாள். அவனது கண் லேசாக கலங்கியிருந்தது. மேலும் அவனது முகம் பரிதாபமாகவும் இருந்தது. என் கூட வாங்க என்று சொல்லி கிஷோரை உள்ளே அழைத்துச் சென்றாள். உள்ளே ஒரு ஸ்டோர் ரூமில் மலர் முழங்கால்களை கட்டிப்பிடித்து தலைகுனிந்து தரையில் உட்கார்ந்திருந்தாள். கிஷோர் அவளை பார்த்ததும் பெரும் மூச்சு விட்டான். அவளை கண்டுபிடித்ததை நினைத்து சற்று நிம்மதியானான். அவள் குனிந்தபடி அழுகும் சத்தம் அந்த ரூம் முழுக்க கேட்டது. அவன் மெதுவாக அவளை நோக்கி நடந்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. மலர் அந்த மேனேஜர் தான் வந்திருக்கிறார் என்று நினைத்து நிமிர்ந்து பார்த்தாள். கிஷோரின் முகத்தை பார்த்ததும் முதலில் அதிர்ச்சியானாள். கிஷோர் என்று உள்ளுக்குள் அவன் பெயரைச் சொன்னாள். கிஷோருக்கு அவள் கண்களை பார்த்ததும் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. பின் அவள் கண்களை துடைத்துக் கொண்டு கிஷோரை பார்ப்பதை தவிர்த்தாள். உடனே கிஷோர், மலர், உனக்கு இன்னும் என் மேல கோவமா? ப்ளீஸ் மலர், என்னை மன்னிச்சிரு, எல்லாம் என்னோட தப்பு தான் என்று சொல்லி அவனது கன்னத்தில் அவனே அறைந்து கொண்டு அழுதான். மலர் அதனை பார்த்து, ஸ்டாப் it Kishore என்று சொல்லி அவனது கையை பிடித்துக் கொண்டாள். உடனே கிஷோர் மலரை கட்டி பிடித்துக் கொண்டு, ப்ளீஸ் மலர், என்னை மன்னிச்சிரு, என்னை விட்டு எங்கேயும் போயிடாத என்று சொல்லி அழுதான். அவளை மீண்டும் விட்டு பிரிய அவன் விரும்பவில்லை. அவன் அவளின் கையை பிடித்து அழுததும் மலரின் கோபம் உடனே மறைந்தது. அவன் தன்மேல் எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறான் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. மலர் அவனை விட்டு தனியாக வந்தாலும் அவள் எப்போதும் அவன் நினைப்பிலேயே தான் இருந்தாள். அவன் மேல் அவளுக்கு கோபம் இருந்ததே தவிர அவள் அவனை வெறுக்கவில்லை. அதனால்தான் அவன் திருப்பி செலுத்த வேண்டிய பணத்துக்காக அவளும் சம்பாதிக்க நினைத்தாள். இப்போது அவன் இங்கே அவளுக்காக தேடி வந்திருக்கிறான். இதெல்லாம் அவளுக்கு ஏதோ கனவு போல இருப்பதாக மலர் நினைத்தாள். கிஷோர் மெதுவாக நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்தான். இன்னமும் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. அவன் பணத்தை செலவு செய்யத்தான் அவள் கூட பழகவில்லை என்பதையும், மேலும் எதற்காக அன்று அப்படி சொன்னான் என்பதையும் அவளிடம் விளக்கமாகச் சொல்ல விரும்பினான். மலர், நான் அன்னைக்கு என்று கிஷோர் ஆரம்பிக்கும் போதே அவள் கையால் அவன் வாயை மூடினாள். நீ ஒன்றும் சொல்ல வேணாம் கிஷோர், நீ என்கிட்ட பொய் சொன்னாலும் சொல்லனாலும் பரவாயில்ல, எப்போ நான் உன்னை நம்புறேன்.
நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், சரியா என்று சொல்லி அவள் அவன் கண்களை பார்த்தாள். கிஷோரின் கண்ணீரிலேயே அவன் உண்மையானவன் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். மேலும் அவளாலும் கிஷோர் இல்லாமல் வாழ முடியவில்லை. பின் கிஷோரின் கண்ணீரை துடைத்துவிட்டு அவனை பார்த்து லேசாக சிரித்தாள். கிஷோரும் அவள் சிரிப்பதை பார்த்து சந்தோஷமாகி சிரித்தான். இருவரும் இனி பிரியக்கூடாது என்று அவர்களுக்குள் நினைத்தனர். அப்போது கிஷோர், எனக்காக எவ்வளோ சம்பாரிச்ச என்று கிண்டலாக கேட்டான். உடனே அவள் 2000 ரூபா என்று சிரித்து கொண்டே சொன்னாள். அப்போது அந்த ரவுடி மலரின் கையை பிடித்து இறுக்கிய இடத்தை கிஷோர் தொட உடனே ஆ என்று வலியில் மலர் கத்தினாள். அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை நின்று பார்த்து கொண்டிருந்த சமையல்காரரும் அந்த பெண்ணும், அப்பா அந்த பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிட்டு என்று பேசிக்கொண்டு சந்தோஷமாக சிரித்தனர். அதே நேரத்தில் அந்த ரவுடி இன்னமும் பிரச்சனை செய்தபடியே இருந்தான். சார் ப்ளீஸ், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அந்த பொண்ணு ஒரு நல்ல பொண்ணு, அவளை எதுவும் பண்ணிடாதீங்க, அந்த பொண்ணுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று அந்த மேனேஜர் ரவுடியிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தார். அப்போது கோபமான ரவுடி மேனேஜரின் மூக்கில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அந்த குத்தில் ஒரு நிமிடம் தள்ளாடி நின்று மூக்கை பிடித்துக் கொண்டு குனிந்தார். அவரது மூக்கிலிருந்து ரத்தம் வந்தது. அங்கிருந்த அனைவரும் அந்த ரவுடியை பார்த்து பயந்தனர். மரியாதையா அந்த பொண்ணை வெளியில வர சொல்லு என்று ரவுடி திமிராக சொன்னான். உடனே மேனேஜர்,
அந்த பொண்ணு என் ஹோட்டல்ல வேலை பார்க்குறா, அவளுக்கு ஏதாவதுன்னா நான் தான் பொறுப்பு, முடியாது
என்று வலியை பொறுத்து கொண்டு சொன்னார். அப்போது மீண்டும் கோபமான ரவுடி அந்த மேனேஜரின் தலையை பிடித்து டேபிளில் அடித்தான். அதில் அவரின் முன்னால் இருந்த 2 பல் கீழே விழுந்தது. உடனே மேனேஜர் வலியை தாங்க முடியாமல், கூப்பிட சொல்றேன் கூப்பிட சொல்றேன் என்று சொல்லி அவனது அடியில் இருந்து அவர் தப்பித்தார். அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. மலரை பாதுகாக்க அவரால் ரவுடியின் அடிகளை தாங்க முடியவில்லை. ரவுடி, அப்படி வா வழிக்கு என்று சொல்லி சிரித்தான். உடனே அந்த மேனேஜர் அங்கிருந்து ஒரு வெயிட்டரிடம், போய் மலரை அழைச்சிட்டு வா என்று சொன்னார். உடனே அந்த வெயிட்டரும் மலரை அழைக்க உள்ளே சென்றான். அதனை சொல்லிவிட்டு அந்த மேனேஜர், பாவம் அந்த பொண்ணு, கடவுள் தான் அவளை காப்பாற்றணும் என்று மனதுக்குள் வேண்டிக் கொண்டார். சிறிது நேரம் கழித்து கிச்சனில் இருந்து அந்த வெயிட்டர் பயத்துடன் வெளியே வந்தான். பின்னால் மலர் அமைதியாக வந்தாள். அவளை பார்த்ததும் அந்த ரவுடி சந்தோஷமாக சிரித்தான். அப்போது மலரின் பின்னால் கிஷோர் அந்த ரவுடியை முறைத்தபடியே வந்தான். உடனே அந்த ரவுடியின் சிரிப்பு மாறியது. கிஷோரை பார்த்து, யாரா நீ? ஓ, அவளை காப்பாத்த வந்த ஹீரோவா என்று திமிராக கேட்டான். கிஷோர் மலரை பார்த்துவிட்டு அமைதியாக நின்றான். இப்போது மலர் தைரியமாகவும் நிதானமாகவும் இருந்தாள்.
கிஷோர் அவள் கூட இருப்பதால் அவளுக்கு இப்போது பயம் எதுவும் இல்லை. பின் ரவுடி, என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் நல்ல மூட்ல இருக்கேன், ஒழுங்கா அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடு என்று கோபமாக சொன்னான். கிஷோர் இப்போது சிரித்துக்கொண்டே அவனை நோக்கி நடந்தான். அவன் போகும்போதே ஒரு டேபிளில் இருந்த வாட்டர் ஜக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். அந்த ரவுடியின் எதிரில் போய் நின்றான். கிஷோர் அவனை பார்த்து சிரித்துவிட்டு அந்த ஜக்கில் இருந்த தண்ணீர் மொத்தத்தையும் குடித்துவிட்டு அந்த ரவுடி கண்ணை சிமிட்டும் கேப்பில் அந்த ஜக்கால் கிஷோர் அவனை முகத்தில் அடித்தான். உடனே அந்த ரவுடி ஆ என்ற வலியால் கத்தினான். அங்கிருந்த அனைவரும் கிஷோரை பார்த்து அதிர்ச்சியாகினர். அவர்கள் அனைவருக்கும் அந்த ரவுடியை பற்றி நன்றாக தெரியும். ஆனால் இவன் யார் என்று நினைத்து கிசுகிசுத்துக் கொண்டனர். மலரிடம் தவறாக நடந்ததை நினைத்து கிஷோர் அந்த ரவுடியை போட்டு புரட்டி எடுத்தான். மலர் அதனை பார்த்து சிரித்தபடியே ரசித்துக் கொண்டிருந்தாள். அதனை வேடிக்கை பார்த்த அனைவரும், அவனை சும்மா விடாதீங்க, நல்லா அடிங்க என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு அவன் அடி வாங்குவதை பார்த்து ரசித்தனர். அப்போது ரவுடி, என்ன அடிச்சதுக்கு நீ கண்டிப்பா வருத்தப்படுவ, அப்போ நான் எல்லாத்தையும் வட்டி முதலமா உனக்கு திருப்பி தருவேன் என்று கிஷோரை மிரட்டினான். கிஷோர் அலட்சியமாக அவனை பார்த்து, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க, என் பேரு கிஷோர் ஆதித்யா, பக்கத்து ஊர்ல இருக்கிற காலேஜில் தான் படிச்சிட்டு இருக்கிறேன், முடிஞ்சா இப்பவே திருப்பி அடி என்று சவால் விட்டான். ஓ அப்படியா, இப்பவே தாதா சங்கருக்கு போன் பண்ணி அவங்க ஆளுகளை வர வச்சு உன்னை என்ன பண்றேன் பார் என்று சொல்லி அவனது போனை எடுத்து அந்த தாதா சங்கருக்கு போன் செய்தான். தாதா சங்கர் இந்த பெயரை கேட்டதுமே அங்கிருந்த அனைவரும் நடுங்கினர். அப்போது அங்கு நின்றிருந்த ஒருவன், ஆமா யார் இந்த தாதா சங்கர் என்று கேட்டான். அப்போது பக்கத்தில் இருந்தவன், அவர் தான் இங்க இருக்கிற எல்லா ரவுடிகளுக்கும் காட்ஃபாதர் மாதிரி, அவர் எல்லாரை விடவும் கொடூரமானவர், இப்ப ஏதோ திருந்தி ஹோட்டல்ல வேலை பார்க்கறதா சொல்றாங்க என்றான். அப்போது அந்த ஹோட்டல் மேனேஜர், தம்பி தயவு செஞ்சு இதோட எல்லாத்தையும் முடிச்சிரு, தாதா சங்கர் ஆளுங்க வரத்துக்குள்ள இந்த பொண்ணை கூட்டிட்டு இங்கிருந்து ஓடிடுப்பா என்று கிஷோருக்கு அறிவுறுத்தினார். கிஷோர் அமைதியாக சிரித்தபடியே நின்றிருந்தான். அப்போது அந்த ரவுடி போனில், ஹலோ தாதா சங்கர், இங்க என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான், அவனை எதுவும் பண்ண முடியாதுன்னு சவால் வேற விடுறான், உடனே ஏதாவது பண்ணுங்க தாதா என்று பதட்டமாக அவரிடம் சொன்னான். உடனே தாதா சங்கர், யார்ரா அவன், நீ என் ஆளுன்னு தெரிஞ்சுமா அடிச்சான் என்று கேட்டார் ரவுடியிடம். அதற்கு அவன் ஆமாம் என்று சொன்னால்தான் உடனே அவர் கோவப்பட்டு ஆட்களை அனுப்புவார் என்று யோசித்து ஆமா என்று சொன்னான். சரி, அவன் பேர் என்னவா என்று தாதா சங்கர் கேட்டார். அப்போது கிஷோர் சத்தமாக கிஷோர் ஆதித்யா என்று கத்தினான். உடனே தாதா சங்கர் அதிர்ச்சியானார். என்னது, ஆதித்யா ஃபேமிலியா? கிஷோர் சார் நீங்களா என்று கேட்டார். கிஷோர் உடனே சிரித்தபடி ஆமா என்று சொன்னான். அந்த தாதா சங்கர் கிஷோரின் ஹோட்டல் நிறுவனத்தில் தான் வேலை செய்கிறார். கிஷோருக்கு அவரை பற்றி நன்றாக தெரியும் என்பதால் தான் அவன் இவ்வளவு தைரியமாக நின்றிருந்தான். இப்போது தாதா சங்கர், டேய் நாயே, நீ ஏதோ அந்த தம்பி மேல கை வைக்கல என்று உல்டாவாக கேட்டார். உடனே அந்த லோக்கல் ரவுடி குழம்பி போனான். அண்ணே, என்னென்ன சொல்றீங்க என்று வெகுளியாக கேட்டான். அதற்கு தாதா சங்கர் அவனிடம், பரதேசி, அந்த தம்பிக்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு. தம்பி என்ன சொல்லுதோ அதை பண்ணிக்கிட்டு ஒழுங்கா உயிரை காப்பாத்திக்கிட்டு ஓடிடு என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தார். இப்போது அந்த ரவுடி பாவமாக கிஷோரை பார்த்தான். தாதா சங்கரே மரியாதை கொடுக்கிறார்னா இவன் பெரிய ஆள் போலையே என்று எச்சிலை விழுங்கியவன், சார் சாரி சார், ஏதோ ஆள் தெரியாம பண்ணிட்டேன் சார் என்று கெஞ்சினான். அதற்கு கிஷோர், சரி உன்னை மன்னிச்சிட்டேன், உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அந்த டேபிளில் வச்சுட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு என்று அவனிடம் சொன்னான். அதற்கு அந்த ரவுடி தயக்கத்துடனே நின்றான். உடனே கிஷோர், கழட்டா என்று சத்தமாக கத்தினான். உடனே அந்த ரவுடி ட்ரெஸ்ஸை கழட்டி டேபிளில் வைத்துவிட்டு ஜட்டியுடன் வெளியே ஓடினான். அதனை பார்த்த அனைவரும் சத்தமாக சிரித்தனர். பளிச்சிருச்சு, நான் சொன்னது பளிச்சிருச்சு என்று உற்சாகமாக குதித்த சமையல்காரர் கிஷோரின் கைகளில் முத்தம் கொடுத்து, நீதான் தம்பி உண்மையான டான் என்று சொன்னார். மலர் அதை பார்த்து சிரித்தாள். பின் கிஷோர் மலரிடம் சென்று, வா நாம போலாம் என்று சொல்லி அவளை அங்கிருந்து சந்தோஷமாக அழைத்துச் சென்றான்.